இப்போதைக்கு சமூக வலைத்தளமான வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு அப்படின்னு எல்லா இடத்துலையுமே பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிகழ்ச்சி ஒன்றுல மேடையில் கார்த்திகை பேச வருமாறு அழைத்தாங்க கஸ்தூரி அவர்கள். பேச வந்த karthik கிட்ட வந்த உடனே செல்ஃபி எடுக்கிற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, அப்பா சிவகுமார் தான் பக்கத்துல இல்ல அதான் செல்ஃபி எடுத்துக்கலாம் ட்ரை பண்ண அப்படின்னு சிவகுமாரையே வந்துட்டு பயங்கரமா கலாய்ச்சாங்க. தன் முன்னாடியே அப்பாவை கலாய்ச்சா சும்மா இருப்பாரா karthik? அதனால மேடையில பேசும்போது கிட்டத்தட்ட அவருக்கு கொடுக்கப்பட்ட டைமிங்ல பாதி டைம் வந்துட்டு அந்த செல்ஃபி விஷயத்தை பத்தியே வந்துட்டு பேசிட்டாருங்க. அதுவும் இல்லாம நம்ம கஸ்தூரிக்கு பயங்கரமான ரிவீட் கொடுத்துட்டாரு அந்த ஸ்பீச்லயே. இதெல்லாம் வந்துட்டு இப்போ ரொம்பவே அநாகரிகமான செயலாக ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாருங்க. அதாவது தன்னுடைய அப்பா சிவகுமார் யார் செல்போன் எடுத்தாலும் தட்டி விட்டுட்டால, அதுக்கு அவர் என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, ஒருத்தர் கேட்காமலே வந்துட்டு செல்ஃபி எடுக்கிறதுலாம் ரொம்பவே அநாகரிகமான செயல், அதெல்லாம் வந்துட்டு இப்போ அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. இதுக்கு சாதகமா பல பேர் வந்துட்டு சமூக வலைத்தளத்துல கருத்துக்களும் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய அப்பா சிவகுமாருக்கு ஆதரவாக பேசியிருந்தாரு. ஆனா ஒரு விஷயத்தை கார்த்தி மறந்துட்டாரு. செல்போனை தட்டி விட்டது எனக்கே தெரியாம நடந்த விஷயம், தட்டி விட்டது ரொம்ப பெரிய தப்பு தான், ஒரு கலைஞனாக நான் பொறுமையா இருந்திருக்கணும், தட்டி விட்டுருக்க கூடாது அப்படின்னு தட்டி விட்ட பையனுக்கு புது செல்போன் வாங்கி கொடுத்தாரு சிவகுமார். அந்த விஷயத்தை நம்ம karthik மறந்துட்டாருங்க. ஸோ இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உண்மைதான், கேட்காமலே தான் ரசிகர்கள்லாம் இப்போ வந்துட்டு செல்ஃபி எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா கேட்கறதுக்கு கிட்ட போகும்போதே தள்ளி விட்டா எப்படிங்க கேட்டு எடுக்க முடியும்? நடிகர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம தூரமா நின்று செல்ஃபி எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. இதை நான் சொல்லல, இந்த வீடியோவை பார்த்தா பல பேர் வந்துட்டு இப்படிப்பட்ட கருத்துக்கள் தான் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம karthik பேசுனது சரியா தப்பா அப்படின்ற கருத்தை நீங்க எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.